கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சியோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். நாம் இன்று ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் எட்டாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எதை எடுத்து மனுஷன் எழுதுகிற பிரகாரமாய் எழுத கர்த்தர் ஏசாயாவிடம் கூறினார்? ஒரு பெரிய பத்திரத்தை. ஒரு பெரிய பத்திரத்தை எடுக்கும்படி கர்த்தர் யாரிடம் கூறினார்? ஏசாயாவிடம். பெரிய பத்திரத்தை யார் எழுதுகிற பிரகாரமாய் ஏசாயா எழுத வேண்டும்? மனுஷன் எழுதுகிற பிரகாரமாய். மனுஷன் எழுதுகிற பிரகாரமாய் ஏசாயா எழுத வேண்டியது என்ன? மகேர் சாலால் அஸ்பாஸ். உரியா என்பவன் யார்? ஆசாரியன். சகரியா யாருடைய குமாரன்? எபெரகியாவின் குமாரன். உரியாவையும் சகரியாவையும் ஏசாயா எப்படி அழைத்தார்? உண்மையுள்ள சாட்சிக்காரர். ஏசாயா சாட்சிகளாக எவர்களை வைத்துக் கொண்டார்? உரியா, சகரியா. ஏசாயா யாரை சேர்ந்தபோது ஒரு குமாரன் பிறந்தான்? தீர்க்கதரிசியானவளை. ஏசாயாவுக்கு பிறந்த குமாரனுக்கு என்ன பேரிடும்படி கர்த்தர் கூறினார்?
மகேர் சலால் அஸ்பாஸ். மகேர் சலால் அஸ்பாஸ் எப்படி கூப்பிட அறியும் முன்னே தமஸ்குவின் ஆஸ்தி கொண்டு போகப்படும்? அப்பா அம்மா என்று கூப்பிட. அப்பா அம்மா என்று மகேர் சலால் அஸ்பாஸ் கூப்பிட அறியும் முன்னே யாருடைய ஆஸ்தி கொண்டு போகப்படும்? தமஸ்குவின் ஆஸ்தி. அப்பா அம்மா என்று மகேர் சலால் அஸ்பாஸ் கூப்பிட அறியும் முன்னே யாருடைய கொள்ளை கொண்டு போகப்படும்? சமாரியாவின் கொள்ளை. தமஸ்குவின் ஆஸ்தியும் சமாரியாவின் கொள்ளையும் யாருக்கு முன்பாக கொண்டு போகப்படும்? அசீரியாவின் ராஜாவுக்கு முன்பாக. தமஸ்குவும் சமாரியாவும் எதை அசட்டை பண்ணினார்கள்? மெதுவாய் ஓடுகிற சீலோவாவின் தண்ணீர்களை. தமஸ்குவும் சமாரியாவும் யாரை சார்ந்து சந்தோஷித்தார்கள்? ரேத்சீனையும் ரெமலியாவின் குமாரனையும். அசீரியாவின் ராஜா எதை போன்றவன்? வல்லமையுள்ள திரளான ஆற்று நீர். வல்லமையுள்ள திரளான ஆற்று நீரை போன்றவன் யார்? அசீரியாவின் ராஜா. அசீரியா ராஜாவின் சகல ஆடம்பரத்தையும் கர்த்தர் எவர்கள் மேல் புரள பண்ணுவார்? ரேத்சீன் ரெமலியாவின் குமாரன். ரேத்சீன் மற்றும் ரெமலியாவின் குமாரனின் எவைகள் எல்லாவற்றின் மேலும் அசீரியா ராஜாவின் சகல ஆடம்பரமும் புரண்டு போகும்.
ஓடைகள் எல்லாவற்றின் மேலும் எல்லா கரைகள் மேலும். சோதனை கேள்வி ஒன்று. எந்த இரண்டு உண்மையுள்ள சாட்சிகளை ஏசாயா தன்னுடன் அழைத்து சென்றார்? நாத்தான் அகியா, உரியா சகரியா, அபினதாப் மல்கிசூவா, அபியத்தார் அகினோவாம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். ரேத்சீன் மற்றும் ரெமலியாவின் குமாரனின் ஓடைகள் எல்லாவற்றின் மேலும் போவது எது? அசீரியா ராஜாவின் சகல ஆடம்பரம். ரேத்சீன் மற்றும் ரெமலியாவின் குமாரனின் எல்லா கரைகள் மேலும் புரள்வது எது? அசீரியா ராஜாவின் சகல ஆடம்பரம். அசீரியா ராஜாவின் சகல ஆடம்பரமும் எதற்குள் புகுந்து பிரவாகித்து கடந்து வரும்? யூதாவுக்குள். அசீரியா ராஜாவின் சகல ஆடம்பரமும் யூதாவின் எது மட்டும் வரும்? கழுத்து மட்டும். இம்மானுவேலின் தேசத்தின் விசாலத்தை மூடுவது எது? அசீரியா ராஜாவின் செட்டைகளின் விரிவு. நீங்கள் கூட்டம் கூடுங்கள், முறியடிக்கப்படுவீர்கள் என்று ஏசாயா யாரிடம் கூறினார்? ஜனங்களிடம். ஜனங்களே, நீங்கள் கூட்டம் கூடுங்கள், டேஷ் முறியடிக்கப்படுவீர்கள். நீங்கள் எல்லாரும் செவி கொடுங்கள் என்று ஏசாயா யாரிடம் கூறினார்? தூர தேசத்தாரிடம். தூர தேசத்தாராகிய எல்லாரும் டேஷ் செவி கொடுங்கள். இடை கட்டி கொள்ளுங்கள், முறிந்தோடுவீர்கள் என்று யாரிடம் கூறப்பட்டது?
தூர தேசத்தாரிடம். தூர தேசத்தார் என்ன செய்தால் அது அபத்தமாகும்? ஆலோசனை. தூர தேசத்தார் எதை வசனித்தால் அது நிற்காது? வார்த்தையை. ஏசாயாவின் மேல் அமர்ந்தது எது? கர்த்தருடைய கரம். கர்த்தர் ஏசாயாவுக்கு என்ன புத்தி சொல்லி விளம்பினார்? இஸ்ரவேலின் வழியிலே நடவாதபடி. இஸ்ரவேல் ஜனங்கள் கட்டுப்பாடு என்று சொல்லுகிறதை ஏசாயா எப்படி சொல்லக்கூடாது? கட்டுப்பாடு என்று. இஸ்ரவேலர் பயப்படுகிற பயத்தின்படி பயப்படாமலும் கலங்காமலும் இருக்க வேண்டியவர் யார்? ஏசாயா. யாரை பரிசுத்தம் பண்ணுங்கள் என்று கர்த்தர் ஏசாயாவிடம் கூறினார்? சேனைகளின் கர்த்தரை. சேனைகளின் கர்த்தர் ஏசாயாவுக்கு எப்படி இருப்பார்? பயமும் அச்சமுமாய். ஏசாயாவுக்கு பயமும் அச்சமுமாய் இருப்பவர் யார்? சேனைகளின் கர்த்தர். இஸ்ரவேலுக்கு பரிசுத்த ஸ்தலமாய் இருப்பவர் யார்? சேனைகளின் கர்த்தர். சோதனை கேள்வி இரண்டு. தமஸ்குவின் ஆஸ்தியும் சமாரியாவின் கொள்ளையும் எந்த ராஜாவுக்கு முன்பாக கொண்டு போகப்படும்? பாபிலோனின் ராஜா, எகிப்தின் ராஜா, யூதாவின் ராஜா, அசீரியாவின் ராஜா. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். சேனைகளின் கர்த்தர் யாருக்கு தடுக்கலின் கல்லாயிருப்பார்?
இஸ்ரவேலின் இரண்டு கோத்திரத்துக்கு. சேனைகளின் கர்த்தர் இஸ்ரவேலின் இரண்டு கோத்திரத்துக்கு எப்படியெல்லாம் இருப்பார்? தடுக்கலின் கல்லும் இடறுதலின் கன்மலையும். இஸ்ரவேலின் இரண்டு கோத்திரத்துக்கு இடறுதலின் கன்மலையாயிருப்பவர் யார்? சேனைகளின் கர்த்தர். சேனைகளின் கர்த்தர் யாருக்கு சுருக்கும் கண்ணியுமாயிருப்பார்? எருசலேமின் குடிகளுக்கு. எவர்களில் அநேகர் இடறி விழுந்து நொறுங்கி சிக்குண்டு பிடிபடுவார்கள்? இஸ்ரவேலின் இரண்டு கோத்திரம் எருசலேமின் குடிகளில். அநேகர் எப்படி சிக்குண்டு பிடிபடுவார்கள்? இடறி விழுந்து நொறுங்கி. எதை கட்டும்படி சேனைகளின் கர்த்தர் ஏசாயாவிடம் கூறினார்? சாட்சி ஆகமத்தை. யாருக்குள்ளே வேதத்தை முத்திரையிட வேண்டும்? கர்த்தரின் சீஷருக்குள்ளே. சீஷருக்குள்ளே எதை முத்திரையிட கர்த்தர் ஏசாயாவிடம் கூறினார்? வேதத்தை. கர்த்தர் யாருக்கு தமது முகத்தை மறைக்கிறார்? யாக்கோபின் குடும்பத்துக்கு. கர்த்தருக்காக காத்திருந்து எதிர்பார்த்திருப்பேன் என்று கூறியவர் யார்? ஏசாயா. இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருந்தவர்கள் யார்? ஏசாயாவும் அவருக்கு கர்த்தர் கொடுத்த பிள்ளைகளும். ஏசாயாவும் அவர் பிள்ளைகளும் யாராலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருந்தார்கள்?
சியோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே. ஏசாயாவும் அவர் பிள்ளைகளும் சேனைகளின் கர்த்தராலே எங்கு அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருந்தார்கள்? இஸ்ரவேலில். முணுமுணென்று ஓதுகிறவர்கள் யார்? குறிகாரர். ஜனங்கள் யாரிடத்தில் விசாரிக்க வேண்டும்? தன் தேவனிடத்தில். ஜனங்கள் யாரிடத்தில் விசாரிக்கிறார்கள்? அஞ்சனம் பார்க்கிறவர்களிடத்திலும் குறிக்காரரிடத்திலும். உயிருள்ளவர்களுக்காக யாரிடத்தில் விசாரிக்க கூடாது? செத்தவர்களிடத்தில். எவைகளை கவனிக்க வேண்டும் என்று கர்த்தர் கூறினார்? வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும். கர்த்தருடைய வார்த்தையின்படி சொல்லாவிட்டால் இஸ்ரவேலருக்கு என்ன இல்லை? விடியற்காலத்து வெளிச்சம். சோதனை கேள்வி மூன்று. ஜனங்கள் சொல்லுகிறதற்கெல்லாம் ஏசாயா என்ன சொல்லக்கூடாது? சமாதானம், ஆசீர்வாதம், ஆறுதல், கட்டுப்பாடு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி தேசத்தை கடந்து போனார்கள்? இடுக்கண் அடைந்தவர்களாயும் பட்டினியாயும். இடுக்கண் அடைந்தவர்களாய் தேசத்தை கடந்து போகிறவர்கள் யார்? இஸ்ரவேலர். பட்டினியாய் தேசத்தை கடந்து போகிறவர்கள் யார்? இஸ்ரவேலர். இஸ்ரவேல் ஜனங்கள் பட்டினியாய் இருக்கும் போது அடைவது என்ன?
மூர்க்க வெறி. இஸ்ரவேல் ஜனங்கள் மூர்க்க வெறி கொண்டு எவர்களை தூஷிப்பார்கள்? தங்கள் ராஜாவையும் தேவனையும். அண்ணாந்து பார்த்தவர்கள் யார்? இஸ்ரவேல் ஜனங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எதை நோக்கி பார்ப்பார்கள்? பூமியை. இக்கட்டும் அந்தகாரமும் யாருக்கு இருக்கும்? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் எதனால் இருளடைந்து அலைவார்கள்? இடுக்கத்தால். இஸ்ரவேல் ஜனங்கள் எதிலே தள்ளுண்டு அலைவார்கள்? அந்தகாரத்தில். சோதனை கேள்வி நான்கு. இஸ்ரவேலின் ஜனங்கள் எப்படி இருக்கும்போது மூர்க்க வெறி கொண்டு தங்கள் ராஜாவையும் தங்கள் தேவனையும் தூஷிப்பார்கள்? மரணத்தில், பட்டினியில், யுத்தத்தில், பஞ்சத்தில். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து போஷித்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் ஏசாயா எட்டாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். சேனைகளின் கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள். அவரே உங்கள் பயமும் அவரே உங்கள் அச்சமுமாயிருப்பாராக. ஆமேன்.